இந்த உறவு சேர வாழ்ந்து காட்டுவோம் வா, உயிரின் வலிகள் தீர வாழ்ந்து காட்டுவோம் வா, வாழ்ந்து காட்டுவோம் வா.
ஹே துர்கா,
சின்னையா?
ஹே, என்ன வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா?
ஆமா சின்னையா,
சரி, உன் வீடு இந்த பக்கம் இல்லையே, ஏன் இந்த பக்கம் போயிட்டு இருக்கு?
நான் வேலை செஞ்ச வீட்ல கொஞ்சம் காசு வாங்கணும், அதான் இந்த பக்கமா போறேன்.
சரி சரி. ஏன் இப்ப சிரிச்சுக்கிட்டு இருக்க?
சின்னையா, இளநியை இப்படி குடிக்க கூடாது.
என்ன இளநீ குடிக்கிறதுக்கு வேற பெரிய வித்த இருக்கா என்ன? சரி, எப்படி குடிக்கணும் சொல்லு.
சின்னையா, இளநீ வெட்டின இடத்துல நம்ம உதட்ட அதுல நல்லா அழுத்தி பதிய வைக்கணும்.
இங்க உதற. சரி.
அப்படியே இளநிய மெல்ல மெல்ல மேல தூக்கி
ஓ,
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குடிக்க ஆரம்பிக்கணும். அப்படி குடிக்கும்போது நம்ம உதட்டுக்கும் இளநிக்கும் இடைவெளி வந்துடக்கூடாது.
ஆ,
அப்படி வந்துச்சுன்னா இளநீ நம்ம ட்ரெஸ்லயே ஊத்திரும்.
ஓஹோ, ஆ,
அதுக்கப்புறம் இளநிய குடிச்சு முடிச்சிட்டு இளநிய தலைக்கு மேல இருந்து கீழே இறக்கும் போதுதான் நம்ம உதட்ட இளநீல இருந்து வெளியெடுக்கணும்.
ஆ, ஓ, இளநீ குடிக்கிறதுல இவ்வளோ டெக்னிக்கலா இருக்கா? சூப்பர்.
சரி சரி குடிங்க.
உனக்கு இந்த இளநீ எப்படி குடிக்கிறதுன்னு டீச் பண்ற ஐடியா இருக்கா?
அப்படின்னா?
இல்ல, இப்ப நீ சொன்னதை மட்டும் இளநீர் எப்படி குடிப்பது அப்படின்னு ஒரு டாபிக்க சோசியல் மீடியால போட்டோன்னு வச்சுக்கோ, வியூஸும் ஃபாலோவர்ஸும் அதிகமாகி உனக்கு பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும்.
ம்
சேனல் நேம் கூட என்ன தெரியுமா?
ம்
துர்கா சேனல். எப்படி இருக்கு?
என்ன சின்னையா கிண்டல் பண்றீங்களா?
ஏ, நான் ஒன்னும் கிண்டல் பண்ணல, சீரியஸா தான் சொல்றேன்.
இல்ல சின்னையா, அப்படிலாம் சொல்லி கொடுத்தலாம் பணம் சம்பாதிக்கணும்னு ஆசை இல்ல.
ஓ, ம்,
சரி சரி, இளநிய விட்டுட்டு அப்படியே கையிலே வச்சிருக்க கூடாது, அதோட டேஸ்ட் போயிடும்.
ஆ, சரி சரி, இப்ப குடிக்கணும் அவ்வளவுதானே? நீ சொன்ன மாதிரியே நான் இப்ப எப்படி இளநீ குடிக்கிறேன்னு மட்டும் பாரு.
ம்.